எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை பரிசீலிக்கும்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சபாநாயகர் அப்பாவுவிடம் நேற்று கேட்டிருந்த நிலையில் தற்போது எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையானது RB உதயகுமாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை சட்டப்பேரவையில் உதயகுமாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கையை அடுத்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக சபாநாயகர் அப்பாவு தற்போது முடிவெடுத்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை உதயகுமாருக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறார். தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையானது உதயகுமாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தற்போது உதயகுமாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமியின் இந்த இருக்கை தொடர்பான கோரிக்கையை பரிசீலிக்குமாறு சபாநாயகர் அப்பாவிடம் கேட்டிருந்தார். இந்நிலையில் தற்போது எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை உதயகுமாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், தற்போது எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை உதயகுமாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், தற்போது எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை உதயகுமாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தின் இருக்கை ஏற்கனவே அந்த இருக்கை ஓ பன்னீர்செல்வத்தினுடையதாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்திருந்த நிலையில இந்த ஒதுக்கீடானது தற்போது நிகழ்ந்திருக்கிறது. இப்போ பன்னீர்செல்வத்திற்கு இடமாற்றம் எங்கு இருக்கும்? மேலதிக விவரங்கள் என்ன?
நிச்சயமாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சட்டப்பேரவையில் கோரிக்கை வைத்து வந்தார். தொடர்ந்து 4 முறையாக சட்டப்பேரவை தலைவரிடம் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை RB உதயகுமாருக்கு அளிக்க வேண்டும் என்று அவர் மனு அளித்திருந்தார். இந்நிலையில் நேற்று நேரமில்லா நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இது தொடர்பாக பேசியிருந்தார். அந்த பேச்சுக்கு அப்போது பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவரின் கோரிக்கையை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த பேரவைத் தலைவர் சபாநாயகர் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் எதிர்க்கட்சி தலைவர், அதாவது முதல் வரிசையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அருகில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அமர்ந்திருந்தார். தற்போது அவரது இருக்கையானது மாற்றம் செய்யப்பட்டு எதிர்க்கட்சி தலைவர் அருகில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நியமிக்கப்பட்ட RB உதயகுமாருக்கு இடமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. தற்போது உள்ள, அதாவது தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு இரண்டாவது வரிசையில் முன்னாள் பேரவைத் தலைவர் தனபாலுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது கூற வேண்டும் என்றால், அதாவது முன்னாள் முதல்வர் என்ற அடிப்படையில் அவருக்கு இரண்டாவது வரிசையில் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது வெளியாகி உள்ளது. இந்த தகவலை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தகவலும் இன்னும் சிறிது நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் அதிமுக உறுப்பினர்கள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்து வந்தார். அதே போன்று நேற்றும் அந்த கோரிக்கை தொடர்பாக அவர் சட்டப்பேரவையில் பேசியிருந்தார். அப்போது பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் இது தொடர்பாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக ஒரு முடிவெடுத்து அந்த இருக்கையில் மாற்றம் செய்து பேரவைத் தலைவர் அப்பாவு உத்தரவிட்டு தற்போது அந்த இருக்கையானது மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.